Sumanthiran ஐயா வந்து சரியான ஒரு திறமையான ஒரு ஆள். அவற்றை சட்டம் சம்பந்தமான அறிவுகளும் சரியான ஒரு அதுல அவரை குறைச்சி மதிப்பிடுறது இல்லை. அந்த அறிவுகளால தமிழ் மக்களுக்கு எந்த வித பிரயோசனம் நடந்தா எந்த அறிவுக்கு தெரியும்.
மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய ஒரு சட்டத்தரணியாக இருந்துகொண்டு இப்படியான ஒரு வேலையில் ஈடுபட்டிருந்தார்.
இப்போ தமிழரசு கட்சியில் இவருக்கு பதில் பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கிற மாதிரி அடுத்த அடுத்த சில வாரங்களில் அடுத்தடுத்த மாதங்களில் இவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவர் எப்படி ஒரு தேவைப்பாடு வருதோ அப்படி தேவைப்பாடை மாற்றக்கூடிய காரணம் என்னன்னா, கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட அவர் சிங்கள கட்சியில் ஆதரித்த பெருந்தலைவர். காரணம், சுமந்திரன் ஒரு குத்துக்கரணம் அடிக்கிறார் கருணாபுரம். சுமந்திரன் பொதுச் செயலாளர் என்ற விஷயத்தில் தமிழரசு கட்சிக்கு ஒரு பொத்தம் குறைஞ்ச ஆளுன்றதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், சுமந்திரன் ஒரு குத்துக்கரணம் அடிக்கிறார் கருணாபுரம்.
சுமந்திரன் ஐயா வந்து சரியான ஒரு திறமையான ஒரு ஆள். அவற்றை சட்டம் சம்பந்தமான அறிவுகளும் சரியான ஒரு அதுல அவரை குறைச்சி மதிப்பிடுறது இல்லை. ஆனால் அவருடைய அந்த அறிவுகளால தமிழ் மக்களுக்கு எந்த வித பிரயோசனம் நடந்தா எந்த அறிவுக்கு தெரியல.
அவர் வந்து இப்போ நீண்ட காலமாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு வாரார். அப்படியே அவர் இருந்து கொண்டு வார காலத்தில் நெருக்கடி மிக்க ஒரு காலப்பகுதியில் மீண்டும் கடந்த தேர்தலில் வேட்பாளராக இறங்கியிருந்தவர். அப்போ அவரை வந்து மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். பதவி வைத்த காலத்தில், நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வைத்த காலத்தில் வந்து அவர் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய இல்லை என்றுதான் அங்கே எடுத்துக்காட்டப்படுகிற விடயம்.
பொதுச் செயலாளராக தொடர்வதில் உடல்நல பிரச்சனையை சொல்ற மருத்துவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் அடுத்து நாடாளுமன்றத்து உறுப்பினராக தொடர்வதிலும் தனக்கு உடல்நல பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவார் போலாம் கிடக்கு. என்னன்னு சொன்னா இதெல்லாம் ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி மாதிரியே நடந்து வருது.
இவர் வந்து கடந்த காலங்களில் வந்து எங்களுக்கான 10 வருஷ ஆட்சியில் எந்தவித தீர்வையும் பெற்றுத்தரவில்லை. ஏனென்றைக்கு இவர் ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி, சிறந்த ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய ஒரு சட்டத்தரணியாக இருந்துகொண்டு இப்படியான ஒரு சரியான முறைகேடான வேலையில் ஈடுபட்டிருந்தார். இவர்களை யார் யார் ஆதரிக்கிறார்களோ இல்லையோ, நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் இனிமேல் காலத்தில் நாங்கள் இவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்றுதான் இவரை வந்து நாங்கள் நிராகரித்து விட்டோம்.
அப்படியானவரை போட்டு ஒரு கொள்கை குறைஞ்ச கொள்கை தன்மை குறைஞ்ச இல்லை கொள்கையோட ஒத்து போகிற மாதிரி இல்லை. அவர் எப்படி ஒரு தேவைப்பாடு வருதோ அப்படி தேவைப்பாடை மாற்றக்கூடிய காரணம் என்னன்னா, கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட அவர் சிங்கள கட்சியில் ஆதரித்த பெருந்தலைவர்.
அதால தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலம், அதால அவர் தன் வாத திறமைகள் சட்ட திறமைகளால முன்னாள் போராளிகளும் சரி, இந்த அரசியல் கைதிகள் சரி, மற்ற ஒரு இந்த விகாரிகள் கட்டுற சட்ட விகாரிகள் கட்டுற விஷயங்கள் அதில் சரியா அவர் போய் முன்னின்று செய்தால் சில சிலதுகள் செய்திருக்கிறான்னு அவன் ஆதரவாளர் சொல்லினோம். ஆனால் அது சம்பந்தமான ஒரு பத்திரிகைகள்லையோ இதுகள்லையோ நான் பெருசாக அதை பற்றி காணையில்.
இதற்கு வந்து இப்பொழுது வந்து பொதுச் செயலராக பதவியேற்று இருக்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியில். இவரை வந்து யார் யார் இந்த பதவியில் அமர்த்தி இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அதே கட்டத்தில் இந்த பொதுச் செயலராக பதவியேற்ற சுமந்திரன் ஐயாவுக்கு அந்த கூட்டணியிலிருந்தே 3-4 உறுப்பினர்கள் இவரை எதிர்ப்பு தெரிவித்து இருக்கின்றார்கள், இவரை விலத்துமாறு. அதை மீறி இவர்கள் இருக்கின்றார். தற்பொழுது வந்து எங்களுடைய CVK Sivagnanam ஐயா வந்து பதில் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவர் செய்த நாசகார வேலையோ அல்லாட்டா கட்சியில் இருந்தவர்கள் செய்த வேலையோ இதை தெரியவில்லை. இதற்கான தீர்வை உடனடியாக பெற்றுத்தர வேண்டும். இவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்கம் செய்து சிறந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு உறுப்பினரை இந்த பதவியில் அமர்த்துமாறு தமிழ் மக்களாகிய நாங்களும் கிராமவாசிகளாக நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம்.
திரு சுமந்திரன் அவர்கள் இந்த பொதுச் செயலாளர் பதவியை வகிப்பது என்பது என்னை பொறுத்தவரை அது ஒரு ஜாப்பு விரோதமான செயல் என்றே நான் சொல்கிறேன். என்னென்று சொன்னால், தமிழரசு கட்சியினுடைய ஜாப்பிலே பிரிவு 7லே தமிழரசு கட்சியினுடைய பதவி நிலைகளை பற்றி குறிப்பிடப்படுகிறது. அந்த விடயத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதில் அந்த ஜாப்பு சொல்லுது என்னென்று சொன்னால், பொதுச்சபை என்ற விடயத்துக்கு கீழே பகுதி ஆவுல வந்து என்னென்ன பதவிகள் நியமிக்கப்படும் என்ற இதுல வந்து மூன்றாவது நான்காவது விடயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு துணை பொதுச் செயலாளர் என்றதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்குது. ஒரு துணை பொதுச் செயலாளர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இலங்கை தேர்தல் திணைக்களத்துக்கு வந்து தமிழரசு கட்சியால வழங்கப்பட்ட அதனுடைய அரசியல் ஜாப்பு, அரசியல் என்ன அரசியல் அந்த ஜாப்பு, கட்சி ஜாப்பு, அதுல ஒரு துணை பொதுச் செயலாளர் தான் குறிப்பிடப்படுது. ஆனா 2019ஆம் ஆண்டு மாநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா 2 துணை பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டதாக சொல்லப்படும். அந்த 2ல ஒருவராக திரு சுமந்திரன் பெயரிடப்பட்ட காரணத்தால தான் அவர் இன்றைக்கு அந்த பதவியை திரு மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்கள் உடல்நிலையை காட்டி விலத்த அவர் இன்றைக்கு அந்த பதவிக்கு வந்திருக்கார். அப்ப ஜாப்பு விரோதம் தொடர்புல வழக்கு போட்டிருக்கிற திரு பீட்டர் இளஞ்செழியன் போன்றவர்களுக்கு 2019ஆம் ஆண்டு இந்த அரசியல், அதாவது இந்த தமிழரசு கட்சியினுடைய ஜாப்பை மீறி வழங்கப்பட்ட திரு சுமந்திரன் அவர்களுடைய அந்த துணை பொதுச் செயலாளர் என்ற நியமனம் தொடர்புல அவர்கள் ஏன் வாய் திறக்கல என்ற கேள்வி ஒன்று இருக்கு.
ஆனால் இங்கே வேறு ஒரு தமிழ்லாம் சிங்கள கட்சியில் கேட்டால் அதை தப்பு தவறு சிங்களவன் அங்கே இங்கே முன்மொழிவுகள் எல்லாம் தமிழரசு கட்சியால் முன்வைக்கப்படுது. ஆனால் தாங்கள் பெரிய இடத்துல இருந்து அங்கே அவையோடு சேர்ந்து செய்கிற விஷயங்களை அதை ஒழிச்சு மறைக்கணையோ அல்ல மூடி மறைக்கணையோ தமிழருக்கு எதிரான விஷயம் தானே அந்த பார் பிரச்சனை. எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இந்த பார் விஷயத்துல தலையிட்டு இருக்கிறாங்க. இப்போ தலையிடக்க தெரியாதோ நாங்கள் இதை வாங்குறது யாருக்கு, எங்களோட மக்களை அழிக்கத்தானே அந்த விஷயம் அதுக்குள்ள இருக்குத்தானே, அதையே நான் அப்போ யோசிக்காமல் செய்தவை. அப்போ தமிழ் மக்களை வச்சு கொண்டு தங்களோட அரசியல் காலத்தை நீடிக்க யோசிக்கிற ஒழிய இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஒரு விமோசனம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. இப்போ தமிழரசு கட்சியில் இவருக்கு பதில் பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கிற மாதிரி கடந்த அடுத்த அடுத்த சில வாரங்களில் அடுத்தடுத்த மாதங்களில் இவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அவர் வைத்தியர், இவர் சட்டத்தரணி, ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்தோடும். ரெண்டும் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு.
அப்படி நிராகரிக்க முதல் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற காலப்பகுதியில் வந்து கேட்டு தோத்தவர்கள் வந்து எந்த பதவிகளையும் வகிக்க முடியாது, திருப்பி கேட்க முடியாது என்ற கருத்துக்களும் அவர் முன் வச்சிருந்தவர். அப்படி தானே அந்த கருத்தை முன் வச்சுட்டு இப்போ கேட்டு தோத்த ஒரு ஆளுக்கு அந்த பதவி வழங்கப்படுது. அதுவும் பதவியில் இருக்கிற இன்னொரு ஆளுக்கு சுயநம் என்ற காரணத்தை காட்டி இப்படி ஒரு பதவிக்கு வாரது வந்து எதிர்காலத்தில் அவர் வகிக்கிற ஏனைய அந்த நாடாளுமன்ற பதவியையும் சுயநத்தை காரணமாக வச்சு ரிசைன் பண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு அதில் ஏதாவது ஒரு பின்புலம் இருக்குன்றதை நாங்கள் சந்தேகிக்க வேண்டி இருக்குது.
இப்போ கடந்த 2010 இருந்து அவருடைய அரசியல் பிரவேசத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் அவரை விமர்சிச்சு கொண்டான் இருக்கிறார். அவற்றை கட்சிக்குள்ளே இருந்து நிறைய பேர் விமர்சிக்கிறார். அப்படி ஒரு விமர்சிச்ச ஒரு ஆள் திருப்பி மக்களால் நிராகரிக்கப்பட்ட, அவரே தன் வேலை சொல்லியிருக்கிறார் பல இடங்கள்ல, மக்களால் நிராகரிக்கப்பட்டால் தாங்கள் அந்த பதவிகளுக்கு வெற்றிக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி. இது இப்போ தமிழரசு கட்சிக்குன்னு சொல்லி ஒரு யாப்பு விதிமுறைகள் இதெல்லாம் இருக்குதானே, அதுன்ற எத்தனையோ இப்போ எங்களோட அப்பாவும் தமிழரசு கட்சியின் ஒரு ஆயுள் கால மெம்பர். அப்போ அவருக்கு இப்போ 78 வயசு. அவரும் தந்தை செல்வாவோட இருந்து இளைஞர் பேரவையிலிருந்து வேலை செய்த ஒரு ஆள். இப்போ அவைகளெல்லாம் இதுக்கு அவங்க சரியான ஆத்திரம். இப்படி சுமந்திரன் ஐயா தன் எதேச்சகரமாக தான் முடிவுகள் எடுத்து இந்த கட்சி அழிஞ்சு கொண்டிருக்கிறது வந்து அவருக்கு சரியான இப்போ தமிழரசு கட்சியின் தீவிர ஆதரவாளர்களுக்கு சரியான ஒரு மனக்கசப்பு தான். ஆனால் இதை மீறி அவர் சர்வாதிகார தன்மையோட இதில் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இது எந்த கருத்து, நான் அதை பார்த்து நான் பார்க்குற வியூ சில வேளை அவற்றுடைய ஆதரவாளர்களுக்கு இது ஒரு கோபமூற்ற செயலாகவும் இருக்கலாம். என்னுடைய கருத்து வந்து இது என்னுடைய என்ன தனிப்பட்ட கருத்து. எனக்கு தெரியும் அவருடைய திறமைகள் தமிழ் மக்களுக்கு பயன்பட்டதா எனக்கு தெரியல.
தனக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இவருக்கு அந்த பதவியை வழங்கலாம். ஏனெண்டா இப்போ கேட்டு கொண்டு வரையில தானே தேசிய பட்டியல் ஆசனம் தானே, அது நான் யாருக்கும் கொடுக்கலாம் தானே. கட்சி தீர்மானிக்குதோ அல்ல சத்தியலிங்கம் சார் தீர்மானிக்கிறாரோ அது தெரியாது. காலப்போக்கில் சுமந்திரனும் இந்த பாராளுமன்ற ஆட்சி 5 ஆண்டு முடிகிறதுக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
ஆனபடியாக மக்கள் நிராகரித்ததுக்கான காரணங்களை உணர்ந்து அவை அதில் செயற்படுறது தான் நல்ல முறை நான் சொல்கிறேன். ஆனால் மக்களுக்கு இழைக்கப்பட்ட கடும் அநீதிகள் தொடர்பில் தெரியப்படுத்த வேண்டிய, அதாவது புலம்பெயர் தேசத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய இடங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய விடயத்தை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லலைன்றது நிறைய மக்களின் ஆதங்கமாக இருக்குது.
இந்த உண்மையில தமிழரசு கட்சிக்காக உழைச்சாக்கள்ல ஸ்ரீதரன் ஒரு முக்கியமான பொறுப்பு வாய்ந்தவர், பொறுப்போட செயல்பட்டவர். தொடர்ந்தும் மக்களுடைய ஆதரவோட மக்களால் தெரிவு செய்து பாராளுமன்ற உறுப்பினராக போகிற ஒருவரை நாங்கள் கட்சியிலேருந்து நீக்குவோம் என்று சொல்கிற அருகதை கட்சியை வளர்த்தவர்கள் மற்றவர்களுக்கு இருக்கிறது அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காது, கட்சியை வளர்க்க மாட்டுது அப்படின்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த அடுத்த பொது தேர்தலில் நம்ம கூட்டமைப்பு தமிழரசு கட்சி தாண்ட கப்பலாக மாறுமே ஒழிய மிதந்த கப்பலாக மாறா. இன்னொரு ஆட்களுக்கு தான் இது ஒரு வாய்ப்பு வரும்.
ரெண்டாவது ஸ்ரீதரன் ஐயா வந்து தமிழரசு கட்சி தேவையோ தேவையில்லான்றதை பற்றி தமிழரசு கட்சியாக முடிவெடுக்க வேணும். ஆனால் இப்ப காலத்தில் இப்ப எங்களை நாங்கள் ஒரு என்னன்னு சொல்றது, நாங்கள் ஒரு சிறுபான்மை இனம். இந்த சிறுபான்மை இனத்துக்கு இப்ப கஜேந்திரகுமார் அண்ணன், கஜேந்திரன் அண்ணன், இப்படி ஸ்ரீதரன் ஐயா, இவைகள் மாதிரியான ஆட்கள் ஓரளவு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவைகள் கட்டாயம் உண்மையா ஒரு கொள்கையின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்றிணைந்து தமிழ் மக்களுக்காக அந்த உரிமைகளை பெற்றுக்கொள்றதுக்காண்டி கட்டாயம் ஒரு ஒருமித்த குரலை கொடுக்கணும். ஏனென்றால் இப்ப நான் தமிழரசு கட்சிக்காரன், நீ தமிழ் காங்கிரஸ்காரன், மற்ற அவர் வேற சின்ன, இப்படி அந்த கட்சி வேறு ஆளுகளை கலைந்து அரசியல்ன்றது வந்து மக்களோட தேவைக்காண்டி தான் அரசியல். எங்கட கட்சிகளோட தேவைக்காண்டி வந்து அரசியல் ஒரு நாளும் இல்லை. எங்கட கட்சியை பலப்படுத்தணும், கட்சியை வளர்க்கணுன்றதுக்காண்டி நாங்கள் அரசியல் செய்ய இயலாது. மக்களோட தேவை ஏதோ அதுக்காண்டி தான் நாங்கள் அரசியல் செய்யணும். ஆனால் சிறுநையா காலத்தின் தேவை என்னை பொறுத்தவரை எனக்கு எந்த கருத்தின்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேணும்ன்றது என்ற அது காலத்தின் தேவைன்றபடியே தான் மக்கள் அவரை தெரிவு செய்திருக்கிறோம். இப்ப சுமந்திரன் ஐயாவை நிராகரிச்சிருக்க வேண்டாம், அவரை தேவையில்லைன்னு சொல்லி இப்ப நிராகரிச்சது வந்து இப்ப அந்த அவர் நிராகரிப்பில் இருந்து அவர் கோபம், அந்த நிராகரிப்பை அவர் ஒரு கோபமா பார்க்கக்கூடாது. தமிழ் மக்கள் தானே நிராகரிச்சு போட்டோம் தண்டை போட்டோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. அவை வந்து அதுல இருந்து தாங்கள் விட்ட தவறு, எங்க தவற விட்டிருக்கணும், எங்க தாங்கள் பிழை விட்டிருக்கணும்ன்றதை யோசிச்சு அதை திருத்தி அமைச்சு கொண்டு திருப்பி அவை உண்மையா இதய சுத்தியோட தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய விரும்பினவென்றால் அவை வந்து கட்டாயம் அந்த தவறுகள், தங்களோட தவறுகள் பிள்ளைகளை திருத்தி கொண்டு திருப்பி வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்கலாம். மக்கள் விரும்பினால் அவ திருப்பி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பினான்.
வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam அவர்கள் ஸ்ரீதரன் தொடர்ந்தும் கட்சியில் இருப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து உண்மையில் இந்த முறை பல்வேறுபட்ட இடர்கள் மத்தியிலும் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளாகத்தான் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு தொடர்ந்தும் தன்னுடைய அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்தும் அந்த தமிழர்கள் நம்பி வாக்களித்த ஸ்ரீதரன் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட வழிமுறை கூடாக தொடர்ந்து அவர் இந்த கட்சியில் பயணிக்க வேணும், இந்த கட்சியை பலப்படுத்த வேணும். புரையோடி போய் இருக்கின்ற அந்த பிரிவினைவாதங்களை கடந்து கொள்கைகளை வென்றெடுப்பதற்காக எல்லாரும் உடனடியாக சேர வேணும், சேர்க்க வேணும். அப்படிப்பட்ட அந்த கடமைகள் எல்லாம் ஸ்ரீதரன் அவர்கள்ட்ட இருக்கு என்று நான் நம்புகிறேன்.
இது மிகவும் திட்டமிட்டு திரு சுமந்திரன் அவர்களுக்கு பதவி இல்லாமல் போனால் அவர் அல்லாது வேறு எந்த நபரும் கட்சியினுடைய பதவிகள்ல இருக்கக்கூடாது என்ற நிலப்பாட்டில தான் இது செய்யப்பட்டிருக்குது. இப்ப இது வந்து தமிழரசு கட்சியை மிகவும் அகதல பாதாளத்துக்குள்ள தள்ளுகிற ஒரு விடயமாகத்தான் இருக்குது. இது கட்சியை வளர்க்கிற ஒரு விஷயமாக இல்லை. ஏன்னு சொன்னால் திரு சுமந்திரன் அவர்கள் பதவியேற்றிருப்பது என்பது வந்து தமிழரசு கட்சி ஒற்றுமைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீள உருவாவதற்கான ஒரு ஒற்றுமைக்கும் ஒரு சவாலான விஷயமாவே இருக்கு. அவர் சார்ந்தவர்கள் சில வேளைகளில் அவர் அந்த ஒற்றுமைக்கு உடன்பட்டாலும் கூட அவர் சார்ந்த அவரை வச்சு அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் அதுக்கு உடன்படுகின்ற நிலைமையில இல்லாம இருக்கு. அதுக்காக வேண்டியே, அதாவது திரு சுமந்திரன் அவர்கள் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்காக வேண்டியே இந்த கட்சி பதவியை ஏற்றிருப்பதாகவே இது தெரியுது. குறிப்பாக அவர் சார்ந்தவர்களுக்கு தேர்தல் பதவிகள் கிடைக்கவும், அவர் சார்ந்தவர்களுக்கு தேர்தல் நியமனங்கள் கிடைக்கவும், அவர் சார்ந்தவர்கள் கட்சியிலே ஒரு பெயர் குறிப்பிடப்படக்கூடிய இடங்கள்ல இருக்கிறதுக்காக வேண்டியுமே இந்த நியமனம் இடம்பெற்றிருக்குது. என்னை பொறுத்தவரை நான் தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளனாகவும் செயற்பாட்டாளராகவும் இருந்தவன் என்ற ரீதியிலே திரு சுமந்திரன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த பதில் பொதுச் செயலாளர் நியமனம் என்பது உண்மையிலே யாப்பின்படி ஒரு துணை பொதுச் செயலாளர் என்பது மாத்திரமே இருக்கிறது என்பது உண்மையானால், இது இவருக்கு வழங்கப்பட்ட தற்போதைய நியமனம் 2019 தேசிய மாநாட்டின் போது வலுவிலிருந்த அந்த பொதுச்சபையை கூட்டித்தான் நிச்சயமாக இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு வழங்கப்படாமல் ஒரு சில பேர் கூடி முடிவெடுத்து இந்த நியமனத்தை கொடுத்திருக்கிறது வந்து கட்சியையும் மக்களையும் ஏமாத்துகிற ஒரு செயலாகத்தான் இது இருக்கிறது. இதால கட்சி வளர்ச்சி என்பது எந்த விதத்திலையுமே நடைபெறப் போகின்ற ஒரு விடயம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக தற்போது உள்ள நிலைமையில வடக்குல அல்லது தமிழரசு கட்சியில ஒரு ஜனரஞ்சகமான ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது, அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்று சொன்னால் அது திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். அவரை போன்றவர்களை கலைத்து விட்டு அல்லது அந்த கட்சியை விட்டு நீக்கி விட்டு அந்த கட்சியை வளர்க்கிறது என்று சொல்றது உண்மையாகவே ஒரு ஒரு போலியான ஒரு பிம்பமே ஒழிய அதால கட்சி வளர வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு வடக்குல யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஒரு ஆசனம் தமிழரசு கட்சி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளேயும் கிடைத்திருக்குன்னு சொன்னால் அது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால மாத்திரம்தான் சாத்தியப்பட்டது. திரு சுமந்திரன் அவர்களால் கூட அது முடியாததான் இருக்குது. அப்படியான ஒரு சன செல்வாக்கான ஒரு நபரை இவர்கள் வெளியே விடுவார்களாக இருந்தால் அது தமிழரசு கட்சியினுடைய வீழ்ச்சிக்கான ஒரு அத்திவாரமாகத்தான் அது நிச்சயமாக இருக்கும் என்பதுதான் எங்களோட கருத்து.